Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனல் வாயிலாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்து கொண்டு வரோம். நிறைய பேருக்கு ஃபேவரட்டான சேனலாகவும் அதே நேரத்தில் ஒளிவு மறைவு இல்லாமல் அதே நேரத்தில் ரொம்ப நாகரீகமான முறையில் விளக்கங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மருத்துவ சேனலாக, ஒரு கவுன்சிலிங் கொடுக்கிற ஒரு சேனலாக நம்மளுடைய சேனல் இருக்குது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு சரியான கைடன்ஸ் வந்து இல்லறத்தில் யாரும் கொடுக்கறதுக்கு இல்லை. இப்படி இப்படிலாம் செயல்படணும், இப்படி இப்படிலாம் இருக்கணும், இப்படி இப்படிலாம் இருந்தால் நார்மல், பயந்துக்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு கைடன்ஸ் கொடுக்கறதுக்கு இன்னைக்கு யாருமே இல்லை. ஏன்னா நம்மளுடைய தேசம் கலாச்சார தேசம் அப்படிங்கிற சாயம் பூசப்பட்டிருக்கு. இதை பற்றி பேசினா தப்பு, ஆனால் இதை ஒரு குற்றமாக செய்கிற எத்தனையோ பேர் இருந்துட்டு தான் இருக்காங்க. அதை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். நான் எப்பயுமே சொல்கிற விஷயந்தான், என்னைக்கா இருந்தாலும் தெரிஞ்சிக்க போகிற ஒரு விஷயம், அந்த தெரிஞ்சிக்க போகிற விஷயத்த நல்ல வழியில் டீச்சர்ஸ் மூலமாகவோ அல்லது பேரண்ட்ஸ் மூலமாகவோ அல்லது ஒரு கவுன்சிலர் மூலமாகவோ சொல்லி அவங்களுக்கு ஒரு தெளிவை ஏற்படுத்தணும் அப்படின்னா அந்த குழந்தை அதை நல்வழியில் கொண்டு போகும். அதை விட்டுட்டு அந்த குழந்தை அதை தவறான வழியில் தெரிஞ்சுக்கிச்சு அப்படின்னா அது யாருக்கு பாதகம்? அதனால தான் எஜுகேஷனில் இந்த கலவியை பற்றியதான சில விஷயங்களை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்கிறது. நிறைய பேர் அதை சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. அது கொஞ்சம் அரசு கன்சிடர் பண்ணணும். ஏன்னாங்க, எந்த ஒரு விஷயத்த மூடி மூடி மறைக்கிறோமோ அந்த விஷயந்தான் ஒரு கட்டத்தில் பூதாகரமாக வெடிச்சிட்டு வரும். ஒரு விஷயத்த நிறைய பேர் ஓப்பனாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த விஷயத்தில் இருக்கிற உண்மை தன்மை என்னன்னு எல்லாராலும் தெரியப்படுத்துவதற்கு அது வசதியாக இருக்கும். ஒருத்தர் மட்டுமே ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டு இருக்கிறார் அப்படின்னா அவர் என்ன சொன்னாலும் உண்மைங்கிற மாதிரி ஆயிடும். ஒரு காலகட்டத்தில், நான் சொல்றது ஒரு பத்து பதினைந்து வருடங்களுக்கு முன்னாடி, இதை பற்றி பேசினாவே ரொம்ப குற்றம். அதை பயன்படுத்தி நிறைய பேர் நிறைய விஷயங்களை செஞ்சு இளைஞர்கள் மனசை ரொம்ப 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 குழப்பிட்டாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஹேண்ட் ஜாப், ஆண்கள் செய்யக்கூடிய அந்த ஹேண்ட் ஜாப் அப்படிங்கிற விஷயம் மிக மிக இயற்கையான ஒரு செயல் இது. மனிதர்கள் மட்டுமல்ல, எல்லா உயிரினங்களுமே தனக்கு ஒரு துணை கிடைக்காத போது அது தனக்குத்தானே இன்பத்தை காணும். இதை மனிதன் செய்யறான், செல்ஃபாக செஞ்சுக்கிறான், அவனுக்கு தானே செஞ்சுக்கிறான். இது எப்படி ஒரு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் யோசிங்க, ஒரு உணர்வு வருது, அந்த உணர்வை வந்து தணிக்கணும். அதுக்கு ஒன்று அதை தணிக்க ஒரு துணை தேவை. துணை இல்லைன்னா அவன் என்ன பண்ண முடியும்? அவனுக்கு தனக்கு தானே தான் அதை தணிச்சிக்க முடியும். அந்த உணர்வையே இல்லாமல் பண்ணுறதுங்கிறது, அந்த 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 தனக்கு தானே தணிச்சுக்கிறதுங்கிறதும் ஒரு தவறான செயல், மோசமான செயல் அப்படின்னுட்டு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அது வந்து முற்றிலும் ஒரு தவறான ஒரு விஷயம் அப்படின்னுட்டு இன்னைக்கு நிறைய பேர் பேசுறாங்க. சரிங்களா? அதாவதுங்க அதாவது சுயமாக ஒரு ஆண் தனக்குத்தானே இன்பத்தை தேடிக்கொள்ளக்கூடிய அந்த ஒரு செயல் தவறான செயல் அல்ல அப்படின்னுட்டு ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு முன்னாடியே அரசே ஒரு ஷார்ட் ஃபிலிம் மாதிரி வெளியிட்டு பல இளைஞர்களுக்கு தெளிவுபடுத்தினாங்க. ஆனால் இன்னைக்கு அப்பேற்பட்ட சூழ்நிலைகள்லாம் இல்லை. இன்னைக்கு நிறைய பேர் இதை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டோம். இன்னும் சொல்ல போனால் நிறைய பேர் வந்து இது வந்து ஒரு இயற்கை செயல், இதை நினச்சி பயந்துக்க வேண்டாம் அப்படின்னுட்டு சொல்லிட்டு இளைஞர்களுக்கு ஊக்கம் கொடுக்குறாங்க. நிறைய இளைஞர்கள் இப்போதாங்க எங்களுக்கு நிம்மதியே வருதுங்க, பெருமூச்சியே வருதுங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இன்னைக்கு ஆக்சுவலாக நாம் இப்போ தான் அந்த ஸ்டேஜுக்கு வந்திருக்கோம். ஒரு இயற்கையான செயலை அதையே இப்போதான் நல்லதுன்னு தெரிஞ்சிக்கிற மைண்டுக்கே இப்போ தான் நம்ம வந்திருக்கோம். நாம் இன்னும் அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு இன்னும் போகவே இல்லை. சரிங்களா? அதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயந்தான், ஆண்கள் அவங்களுடைய துணையோடு இருக்கக்கூடிய அந்த இல்லற நேரம் எவ்வளவு நேரம் இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கிரிட்டீரியா. ஒரு ஆண் இருக்காங்க, அந்த ஆண் வந்து ஆக்சுவலாக ஆணை பேஸ் பண்ணி தான் அந்த இல்லறமாகப்பட்டது ஏற்படும். மனிதர்கள் மட்டுமல்ல, எல்லா ஜீவராசிகளுக்குமே அந்த உறவு அப்படிங்கிறது, அந்த இணைதல் அப்படிங்கிறதுல ஆண் தான் டாமினேட்டாக இருப்பாங்க. அதுதான் இயற்கையுடைய படைப்பு. ஆண்கிறவன் செயல்படுபவன், பெண் என்பவள் அந்த செயலுக்கு தன்னை உட்படுத்தி கொள்பவள். சரிங்களா? அதனால அந்த ஆண் சரியானபடி அங்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணனாதான் அவனோடு சேர்ந்த துணையும் திருப்தி அடையும். அதே மாதிரி அவனினுடைய அவனும் திருப்தி அடைவான். அதனாலதான் ஆணை சுத்தியே எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அப்படி பார்க்கும்போது எல்லா ஆண்களுமே mostly eighty to ninety percentage ஆண்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நீண்ட நேரம் நாங்கள் இருக்கணும்னு விரும்புகிறோங்க. நான் கேட்பேன், நீண்ட நேரம்னா நீங்கள் எவ்வளவு நேரம் அதை சொல்லுங்கள். நீங்கள் ஃபஸ்ட்டு மைண்டில் என்ன செட் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு கேட்டால், இரவு முழுவதும் அப்படின்னு சொல்லுவாங்க. இரவு முழுவதும் ஈடுபடணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக இரவு முழுவதும் ஒரு ஆணால் இல்லறத்தில் ஈடுபட முடியுமா? அவனுடைய உறுப்பு அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் ஃபஸ்ட்டு பண்ணுமா அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, அது நீங்கள் யோசிக்கும் போதே உங்களுடைய மைண்டு சொல்லும் எவ்வளோ பெரிய முட்டாள்தனமாக யோசிக்கிற அப்படின்ட்டு. ஏன்னா ரியாலிட்டியை நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது, ஆனால் அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியல. இப்போ பெரும்பான்மையானவர்கள் இந்த இந்த படங்களை பார்த்துட்டு தான் அது மாதிரி எனக்கு இல்லையே அப்படின்னு சொல்லுவாங்க. படங்களை பார்த்தீங்கன்னா அந்த படங்களில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறவங்களுக்கு மருந்துகள், மாத்திரைகள் இதெல்லாம் கொடுக்கப்பட்டு சில கேமரா ஆங்கிள்ஸ் வச்சு அவங்களுக்கான, எப்படி நம்ம நார்மலாக பார்க்குற படத்தில் பிரம்மாண்டத்தை காட்டுறாங்க. நார்மலாக பா அதாவது திரைப்படம்னா என்னங்க, நடக்காத ஒரு விஷயத்த நடக்கிற மாதிரி காட்டினா ஹிட் அடிக்கும். கமர்ஷியல் மூவின்னு சொல்லுவாங்க. ஒரு ஹீரோ பத்து பேர் அடிப்பான், படம் டாப்பில் ஹிட் ஆகும். ரியாலிட்டியில் ஒரு ஆள் நல்ல திறமையான ஒரு ஆள் கூட சண்டை போடுறதே ரொம்ப சிரமம். நோஞ்சானா இருந்தால் ஒருத்தன் கூட சண்டை போடலாம், ரெண்டு பேர் சேர்ந்தா நோஞ்சானா இருந்தால் கூட ஒருத்தனை அடிச்சு போட்டுடலாம். இது ரியாலிட்டி. ஏன் அதை சொல்கிறேன்னா, சினிமா என்பது எக்ஸ்ட்ரீம் லெவல், பிரமிப்பு அடைய வைப்பது உங்களை. அது அப்படி எடுத்தால் தான் நீங்கள் பார்ப்பீங்க. அதே தான் இங்கேயும் வருது. வயது வந்தோருக்கான திரைப்படங்களை எடுக்கக்கூடிய அந்த ஒரு ப்ரொசீஜரும் இப்படித்தான். பிரம்மாண்டத்தை வந்து காட்டுவாங்க. எக்ஸ்ட்ரீம் லெவல், அதாவது இல்லாத ஒன்றை இருக்கும்படியாக காட்டி உங்களை வந்து அது கவர்ச்சி, அந்த கவர்ச்சிக்குள்ளே ஈர்ப்பாங்க. நம்ம ஆளுங்க அதை பார்க்குறாங்க, சந்தோஷமாக இருக்கிறாங்க, அதோட முடிச்சுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி எனக்கும் வேணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி எனக்கு இருந்தால் தான் எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், என்னுடைய துணையையும் நான் சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ண முடியும்னுட்டு அந்த மைண்ட் செட்டுக்குள்ளே போயிடுவாங்க. ரியாலிட்டியில் அவ்வளோ பெரிய ஒரு உடல் உறுப்புகளும் அதே மாதிரி பொசிஷன்ஸ், அந்த மாதிரிலாம் பொசிஷன்ஸ் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் இடுப்பை முறிச்சிருக்காங்க, கை காலை சுளுக்கியிருக்கிறாங்க, கழுத்தை சுளுக்கியிருக்கிறாங்க, நிறைய பேர் பார்த்துருக்கேன். அந் அந்த மாதிரிலாம் இருக்க முடியாது. வாக்ஷாயனரே என்ன சொல்கிறாரு, உனக்கு எது ஏற்புடையதாக இருக்கோ, உனக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த நிலையில் நீ ஈடுபடு, சரியா? அதை விட்டுட்டு நீ அதை ஈடுபடுறேன் இதை ஈடுபடுறேன் அப்படின்னுட்டு ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போட்டுக்கிட்டு உன்னை நீயே வருத்திக்காத அப்படின்னு தான் சொல்கிறாரு. வாக்ஷாயனர் சொல்கிற கூற்றை கேட்டிங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அவர் எப்படி ஆரம்பிக்கணுங்கிறத தான் சொல்கிறார், எப்படி ஸ்டார்ட் பண்ணணுங்கிறத தான் சொல்கிறார், எப்படி ஃபினிஷ் பண்ணணும் அப்படிங்கிறத அவர் சொல்லவே இல்லை. அவர் கோடு மட்டும்தான் போடுறார். ஆக்சுவலாக கோடு கூட போடல, புள்ளி மட்டும்தான் வைக்கிறார். நீ கோடு போட்டு ரோடு போடுறதெல்லாம் உன்னுடைய கையில் தான் இருக்குது அப்படின்னு வாக்ஷாயனர் சொன்னார். ஏன்னா போர் செய்வதற்கும் அதே மாதிரி படுக்கையில் ஒரு தம்பதியர்கள் அந்த இல்லறத்தில் ஈடுபடுறதுக்கும் எந்த விதமான விதிமுறையும் இல்லை, அருவருப்பும் இல்லை. இப்போது போர் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க, போரில் சில விதிமுறைகளை கடைப்பிடிக்கிறதுங்கிறது வாஸ்தவம் தான். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த விதிமுறைகளை எந்த போர்லையும் கடைபிடிக்க மாட்டாங்க. இவனை வந்து தலையில தான் வெட்டணும் அப்படின்ட்டுலாம் இல்லை, இவனை நெஞ்சில தான் சுடணும் அப்படின்ட்டு இல்லை, சரிங்களா? ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேலே அந்த விதிமுறைகள் மாற்றப்படும். அது ரெண்டாவது விஷயம் என்னன்னா அருவருப்பு. ஐயோ ரத்தத்தை பார்த்தா எனக்கு அருவருப்பாக இருக்கேன்னு போரில் போய் சொல்ல முடியுமா? அதே தான் இங்கேயும், நான் இதை தான் செய்வேன் அதை தான் செய்வேன் அப்படின்னுட்டு எந்த ஒரு பெண்ணும் ஆணும் ஒரு கோடு போட முடியாது. இல்லறத்தில் கோடு போட முடியாது. ஒரு பெண் வந்து நான் இதை தான் பண்ணுவேன் அப்படின்ட்டு கோடு போட முடியாது. ஒரு ஆண் வந்து அந்த பெண்ணுக்கு இவ்வளோ தான் பண்ணுவேன் அப்படின்ட்டு கோடு போட முடியாது. அங்கே கோடு போட்டிங்கன்னாவே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத ஒரு இல்லறமாக அங்கு இருக்கும். கணவன் மனைவி என்பவர்கள் இருவரும் இரு உடல் ஒரு மனம், இரு உடல் ஒரு மனம். அந்த இல்லற சமயத்துல தான் அந்த இரு உடல் ஒரு உடலாக மாறணும். அந்த அளவுக்கு ஒரு கட்டுப்பாடு இல்லாத, ஒரு அந்யூன்யமான அருவருப்பு இல்லாத, நான் ரெண்டாவது சொல்கிற முக்கியமான பாயிண்ட், அருவருப்பு இருக்கக்கூடாது. இல்லறத்தினுடைய மிக முக்கியமான ஒரு அடிநாதமே அருவருப்பு காட்டக்கூடாது. அருவருப்பும் கட்டுப்பாடும் இருக்கக்கூடாது. அதுதான் திருப்திகரமான இல்லறத்திற்கு வழிவகை செய்யும். சரிங்களா? இதை வந்து ஆண்களும் புரிஞ்சுக்கணும், பெண்களும் புரிஞ்சுக்கணும். நான் இதை ஆண்களுக்கு மட்டும் சொல்லல, பெண்களுக்கும் இதைத்தான் நான் சொல்கிறேன். சரிங்களா? சில பேர் பார்த்தீங்கன்னா, சில ஆண்கள் பார்த்தோம் என்றால் இந்த நீண்ட நேரம் இல்லறம் அப்படிங்கிற ஆசையில் மருந்து மாத்திரைகள் எல்லாம் இப்போ லேட்டஸ்ட்டாக நிறைய பேர் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நார்மலாக மெடிக்கல் போகிறாங்க, டேப்லெட் வாங்குறாங்க, போட்டுக்கிறாங்க, ஈடுபடுறாங்க. எவ்வளோ ஒரு ஆபத்தான செயல் தெரியுமா அது? ரொம்ப ரொம்ப ஆபத்தான செயல் அது. ஏன்னா ஒரு மற்ற நோய்கள் மாதிரி இதுக்கு நாம் செல்ஃபாக டேப்லெட் வாங்கி சாப்பிட முடியாது. எந்த நோய்களுக்குமே செல்ஃபாக டேப்லெட் வாங்கி சாப்பிடக்கூடாது ஃபஸ்ட்டு திங்க்கு. ஏன்னா மருத்துவனுடைய கைடன்ஸ் இல்லாமல் நாம் சுயமாக எடுத்துக்கிற மருந்துகள் எல்லாமே ஆபத்துகள் தான். நான் சொல்கிறது அலோபதி மாதிரி. சித்தாவில் நம்மளுக்கு கை மருந்துகள் இயற்கையாகவே இருக்குது. பட் அலோபதிக்கு நீங்கள் போகும்போது மருத்துவர்களின் அறிவுரை இல்லாமல் எந்த மருந்துகளையுமே எடுக்க முடியாது, எடுக்கவும் கூடாது. பர்டிகுலராக இந்த மாதிரியான விஷயங்களுக்கு மருந்துகளை நீங்கள் எடுக்க, இதில் என்ன ஒரு பிரச்சனைனா, இது உடல் சம்பந்தப்பட்டது மட்டுமல்ல, மனம் சம்பந்தப்பட்டதும் கூட. ஒரு ஆணால் ஒரு நீண்ட நேரம் ஈடுபட முடியல அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் வந்தால் முதல்ல அந்த ஆணுக்கு டாக்டர் பண்ணுறது கவுன்சிலிங் தான். உட்கார வச்சு நல்லா ஒரு மணி நேரம் பேசுவாங்க. பேசிய பாதி பிரச்சனையை சரி பண்ணுறல, அவங்களுடைய மைண்டில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுவாகவே மாறி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவீங்க. சமீபத்தில் ஒரு படம், இது வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட ஒரு படம் தான், ஒரு சைக்கலாஜிக்கல் பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட படம். அதில் பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோவால் தன்னுடைய மனைவியோட ஒரு தாம்பத்தியத்தில் ஈடுபடவே முடியல. அது ஏன் அப்படின்னு பார்க்கும்போது அந்த ஹீரோவோட அம்மாவின் முக ஜாயலில் அந்த ஹீரோயினோட முகம் இருக்கு. அந்த ஃபேஸ் கட் ஒரே மாதிரி இருக்கிறதுனால அந்த ஹீரோவுக்கு பார்த்தீங்கன்னா அவனோட அம்மாவனோட முகஜாயில் கொண்ட அந்த ஹீரோயினா ஹீரோயின் கூட அவனால் ஈடுபடவே முடியாமல் போயிடுது. அவன் கிட்ட நெருங்கும் போதெல்லாம் அவனோட அம்மா ஞாபகம் தான் வருது. ஸோ அந்த ஹீரோவுக்கு என்ன பண்ணுறாங்க, கவுன்சிலிங் கொடுத்து அந்த ஒரு எண்ணத்துலேருந்து வெளியே வர வச்சு அந்த ஹீரோவனோட மனதை மாற்றி ஒரு இல்லறத்தில் ஈடுபடுறாங்க. இதுதான் வந்து அந்த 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 படத்தினோட கதை.
இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி அப்படிதான் வந்து இந்த இல்லறத்தையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா முழுக்க முழுக்க மன ரீதியானது. உங்களுக்கு இவர்களோடு ஈடுபட பிடிக்கலன்னு மனது உக்காந்துடுச்சு, பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா உங்களால் ஈடுபடவே முடியாது. அந்த அந்த எண்ணத்தை மாற்றணும், அவங்க மேலே பிரியத்தை உண்டாக்கணும், அவங்க மேலே ஆசையை உண்டாக்கணும். அதுக்கு உண்டானதை தான் நீங்கள் செய்யணும். நான் அடிக்கடி சொல்கிறது, மனைவி மேலே ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே இன்ட்ரெஸ்ட் குறைங்கிறது it's natural. ஒரு ஆண் வந்து வாழக்கூடிய காலம் முழுவதும் அவருடைய மனைவியோடு ஒரு கலவியில் ஈடுபட முடியுமான்னு கேட்டால் அது கஷ்டம்தான், சரிங்களா? அது குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே கொஞ்சம் சலுப்பும் கொஞ்சம் ஒரு ஒரு மாதிரி இப்போ எவ்வளோ எல்லாத்துக்குமே ஒரு கட்டத்துக்கு மேலே போதுங்கிற ஒரு மனம் வந்துடும். ஒன்றையே திருப்பி திருப்பி இப்போ டெய்லி பிரியாணி சாப்பிட்றீங்க, எப்படி இருக்கும்? கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பிரியாணி வந்து சாப்பிட முடியாது. நான் ரியாலிட்டியாக பேசுகிறேன். என்னங்க அப்படின்னா அந்த இல்லறம்ங்கிறது பிரியாணியோட ஒப்பிட்டு பேசுகிறீங்களா அப்படின்னு கோச்சிக்காதீங்க. நான் ரியாலிட்டியாக பேசுகிறேன், it's reality. So ஒரு ஆணால் ஈடுபட முடியலன்னா பெண்கள் புரிஞ்சுக்கணும், ஓகே அவர் வந்து கொஞ்சம் இதாக இருக்காருன்ட்டு கொஞ்ச நாள் விலகி இருக்கிறதும், அதன் பிறகு கொஞ்ச நாள் விலகும் போது மனித மனம் என்ன ஆகும்னா ஈர்ப்ப ஈர்ப்பை கொண்டு வந்துடும். விலகி இருக்கிறதுனா பிரிஞ்சு இருக்கிற சொல்லலை, கொஞ்ச நாள் ஒரு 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 வாரமோ பதினஞ்சு நாளோ ஒரு மாசமோ ஈடுபடாமல் இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இன்ட்ரெஸ்ட் வந்துடும். இதுதான் நான் இந்த சமயத்தில் பல பேர் கேட்கலாம், அப்படின்னா ஆண்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னா எப்படிங்க நீங்கள் ஆண்களை மட்டுமே ஒரு பெரிய ஒரு இதாக வச்சு சொல்கிறீங்க அப்படின்னா, கலவியே அப்படி தான் படைக்கப்பட்டிருக்கு. கலவிங்கிற ஒரு விஷயம் நான் ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா, ஆணை பேஸ் பண்ணி தான் அது சுத்தம். ஆனால் அங்கே சரியாக பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடிஞ்சாதான் ஈடுபட முடியும். அதனால் ஆண் தான் அங்கே நைன்டி பர்சன்டேஜ் ரோல் ப்ளே பண்ணுறான். அதான் சொன்னேனே, ஆண் என்பவன் இயக்குபவன், பெண் என்பவள் அதற்கு தன்னை உட்படுத்தி கொள்பவள். ஸோ ஆண்கள் வந்து இந்த இந்த டேப்லெட் மாதிரியான விஷயங்களை எடுக்கும்போது உங்களோட உடம்பு வந்து நீண்ட நேரம் ஈடுபடுவதற்கு ஒத்துழைச்சாலும் உங்களுடைய மனம் காலப்போக்கில் அதிகமாக எடுக்க சொல்லும். இல்லைன்னா அந்த மாத்திரை இல்லாமல் உன்னால் ஈடுபட முடியாதுங்கிற மைண்ட் செட்டுக்கு கொண்டு வந்து விட்டுரும். இது எவ்வளோ பெரிய பிரச்சனை. சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லீப்பிங் டேப்லெட் யூஸ் பண்ணுவாங்க, மருத்துவ ஆலோசனைப்படியே யூஸ் பண்ணுவாங்க ஸ்லீப்பிங் டேப்லெட். சும்மா சும்மா டாக்டர்கிட்ட போய் வாங்கி சாப்பிடுவாங்க. சில நோயாளிகளுக்கு அதை எழுதி எழுதி கொடுப்பாங்க. அவங்க என்ன ஆகும்னா காலப்போக்கில் அந்த டேப்லெட் போடலன்னா தூக்கமே வராது. நார்மலாக எங்களால் தூங்கவே முடியாது, நேச்சுரலான ஸ்லீப் அவங்களுக்கு இருக்காது. அதே தான் இங்கேயும் வந்துடும், அந்த பிரச்சனை தான் இங்கே வந்துடும். ஒரு கட்டத்துக்கு மேலே டேப்லெட் போடலன்னா என்னால் எதுவுமே செய்ய முடியலங்கிற மாதிரியான மனநிலைக்கு ஆண்கள் வந்து விடுவார்கள். அது எவ்வளோ பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து சேர்க்கணும்னு நீங்களே நல்லா யோசிச்சுக்கோங்க. அதனால் டேப்லெட் தயவு செஞ்சு போட வேண்டாம்.
அப்படி சில நேரங்களில் சுகர், பிபி இந்த கம்ப்ளைண்ட் இருக்கவங்களுக்கு மருத்துவ ஆலோசனையின்படி டேப்லெட் டாக்டரே ப்ரிஸ்கிரிப்ட் பண்ணுவாங்க. அவங்கள தவிர்த்து டாக்டரு வந்து கன்சிடர் இல்லாமல் டேப்லெட் இந்த விஷயத்துக்கு எடுக்காதீங்க, தயவு செஞ்சு எடுக்காதீங்க. டாக்டரே டேப்லெட் கொடுக்குறாங்கன்னா கொஞ்ச காலத்துக்கு தான் கொடுப்பாங்க. ஓரளவுக்கு பேலன்ஸ்க்கு வந்துட்டிங்கன்னா விட்டுருவாங்க, ஓகே இதை வச்சு கண்டினியூ பண்ணிக்கோங்க அப்படின்றவாங்க. அதனால் ஆண்கள் வந்து நேச்சுரலாக ஈடுபடுறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. நான் அடிக்கடி சொல்கிறது, நேச்சுரலாக ஈடுபடலாம். ஒரு ஆண் வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பதினைந்து நிமிடங்கள் தொடர்ச்சியான இல்லறமே ரெண்டு பேருக்கும் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்கணும். நான் அடிக்கடி சொல்கிறது தான், ஆணுக்கு அஞ்சு நிமிஷம், பெண்ணுக்கு பதினாலு நிமிஷம். மொத பத்து நிமிஷம் ஆண்கள் ஃபோர் பிளேவில் நேரத்தை கூட்டுங்க. ஃபோர் பிளேனா தெரியும் இல்லையா, புற விளையாட்டு, க அதை கலவிக்கு முந்தைய அந்த புற விளையாட்டு. அதில் வந்து ஆண்கள் ஃபஸ்ட்டு பத்து நிமிஷம் அவங்க அந்த பெண்ணை கிளர்ச்சி அடைய வைங்க, தூண்ட வைங்க. அடுத்த அஞ்சு நிமிஷம் ஆண்கள் உறுப்பை பயன்படுத்தி ஈடுபடுங்க. அந்த பெண்ணும் திருப்தி அடைவாள், ஆண் நீங்களும் உச்சத்தை அடைவீங்க. ஸோ ரெண்டு பேருமே கரெக்டாக உச்சத்தை அடைஞ்சிருவீங்க. போதுமானது. பதினஞ்சு நிமிஷம் ஒரு திருப்திகரமான இல்லறமே போதுமானது. நீங்கள் வந்து ஒரு மணி நேரம் ஈடுபடணும், ரெண்டு மணி நேரம் ஈடுபடணுங்கிறதெல்லாம் தேவையே இல்லை. அப்படி கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் விளக்கெண்ணெய் வீட்டில் இருக்கு இல்லையா, ஆமணக்கு எண்ணெய்னு சொல்லுவோம், இங்கிலீஷில் castor oil அப்படின்னு சொல்லுவாங்க. கொட்டமுத்து எண்ணெய்னும் கிராமங்களில் இதுக்கு இன்னொரு பேர் உண்டு. நல்லா திக்காக இருக்கும். ஒரு ஸ்பூன் எடுத்து அப்படியே ஊற்றி பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக இருக்கும். இது ஒரு அற்புதமான ஒரு எண்ணெய்ங்க. எண்ணெய்கள்லேயே அதீத குளிர்ச்சி தன்மையும் மருத்துவ குணங்களும் நிறைய இருக்கிற ஒரு எண்ணெய் இது. இதில் ஒரு ஒரு சொட்டு மட்டும் எடுத்து உங்களுடைய உச்சந்தலையில் வச்சுக்கலாம். ஒரு சொட்டு மட்டும் எடுத்து உங்களோட உச்சந்தலையில், அதாவது இல்லறத்தில் ஈடுபடுறதுக்கு முன்னாடி ஒரு சொட்டு எடுத்து உச்சந்தலையில் வச்சுட்டிங்கன்னா உடல் சூடு சமநிலை வந்துடும். அதீத உடல் சூடு சீக்கிரமாக வெளியேற்ற வைக்கும் திரவத்தை. அதை தடுக்கிறதுக்கு ஒரு சொட்டு எடுத்து நாங்கள் உச்சந்தலையில் வச்சுக்கிட்டீங்க. ஒரு சொட்டு தான், அதிகமாக வைக்கக்கூடாது. சளி தொந்தரவு ஏற்படலாம், தலைவலி ஏற்படலாம். ஏன்னா உடல் ஓவராக குளிர்ச்சி ஆகிடும். நீங்கள் கேட்கலாம், ஒரு சொட்டு வச்சா அவ்வளோ ரிசல்ட் கிடைக்குமான்ட்டு. வச்சு பாருங்கள், அப்புறம் தெரியும். ஒரு சொட்டு எடுத்து உச்சந்தலையில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சுட்டு நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா வழக்கத்துக்கு அதிகமாகவே உங்களால் நீண்ட நேரம் இல்லறத்தில் ஈடுபட முடியும். இதுவே போதுமானது. இதுவே ஒரு ஒரு half an hour fifteen minutes சொன்ன போதுமானதுன்ட்டு கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஈடுபட்டீங்கன்னாவே திருப்திகரமான ஒரு ஒரு இல்லறமாக இருக்கும். ஸோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் உண்டு. கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். Okay friends, bye.